இந்த வசதியெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெங்காயத்தை ஓப்பன் பண்ணிக்கணும். அவங்க அப்பன் பேருக்கு சீக்கிரம் ஓப்பன் பண்ணா எனக்கு சார் உண்மையிலே பிடிக்கல சார். தமிழ்நாடு தமிழ்நாடு சொல்றதுக்கு ரொம்ப கழிச்சியா இருக்கு. கலைஞர் நாடுன்னு மாற்றிட வேண்டியதான்.
இப்போ ஒன்றும் இல்லை, இந்த லோக்கலில் இருக்கிறவங்களாம் எங்கள் ஊருக்கு போனால் ஒரு 10 ரூபா கொடுத்து பஸ் ஏறுவாங்க. இங்கே வந்து மப்சல் பஸ்ஸு. இப்போ ஃபுல்லாக கிளாம்பாக்கம் போனால் இங்கேருந்து அந்த 104Cன்னு ஒரு பஸ்ஸு 37 ரூபா டிக்கெட் வாங்குறாரு. அதில்
ஸ்டாண்டு மாற்றதுனால இங்கே எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பஸ் நிலையம் இருக்கிறத வந்து அவங்க அப்பா பேர் மு.க. ஸ்டாலினோட அப்பா பேர் இருக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் 40-50 கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க பஸ்ஸுங்களை. இங்கே வந்து இதை சுற்றி இந்த ஆட்டோ டிரைவர், கடைகள், கூட்டத்துக்கு இருக்கிறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க எல்லாருடைய வாழ்வாதாரம் போச்சு.
இப்போ இதை வாங்கி போட்ட ஜாமான்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. எப்போ இப்போ பிளாட்பாரத்தில் போட்டு வைக்கிற ஜாமானா இது? பிளாட்பாரத்திலே போட்டு வைக்க முடியாது.
இப்போ காலையிலேருந்து இது இவ்வளோ நேரம் இருக்கிற இது வரைக்கும் போனி கூட பண்ணல. ஜனங்க வரத்து இருந்தால் தான் எங்களுக்கு இங்கே தொழில் நடக்கும். ஜனங்க போக்குவரத்தே இல்லைன்னும் போது இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வேலையே இல்லைன்றப்பல ஆகிப்போச்சு.
கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் வந்து அவங்க எப்படி சொல்ல அதிமுக கட்டி இது பாதியிலே விட்டாங்க. விட்டு திருப்பி இது இவங்க திருப்பி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுல வந்து அதுக்கும் பாத்தீங்கன்னா கலைஞரோட இதுதான் வைக்கிறாங்க நூற்றாண்டு விழாங்க. ஏன்னா எவ்வளவு பேர் தியாகிகள்லாம் நம்ம நாட்டுல இருக்காங்க, சுதந்திர போராடினவங்கலாம், அவங்க பேர் வைக்கலாமா? நீங்க எல்லாத்துக்கும் நீங்க கலைஞர் பேர் கலைஞர் பேரே வச்சுட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன்.
சிட்டி ஃபுல்லாக வந்து டிராஃபிக்கை அவாய்ட் பண்ணணும்னு மட்டுமே அவங்க வந்து பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டாங்க. சரி ஓகே, டிராஃபிக் ஃபுல்லாக அவாய்ட் பண்ணணும். அதுன்னு சென்னையோட மெயின் ஆதாரமே வந்து கோயம்பேடு தான். இப்போ ஒரு கோயம்பேடுனா இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க ஒரு அரௌண்ட் ஒரு 10 கிலோமீட்டர்ல இருக்கிறவங்க வந்து கோயம்பேடு வந்து சென்டராக இருந்தாலும் எல்லாருமே வந்து அந்த மப்சல் பஸ் கொஞ்சம் ஏறி போ வாட் ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கேருந்து 40 கிலோமீட்டர், அது முதல்ல செங்கல்பட்டுல இருக்குதா, அது வண்டலூர், அது எந்த மாவட்டம், சென்னையிலே வராது அது. ஆனால் அதுதான் சென்னைன்னு சொல்லி இப்போ வந்து கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம்ன்றாங்க. இங்கேருந்து ஒரு பஸ்ஸு கூட இல்லை. அது அட்லீஸ்ட் இங்கே ஒரு 50% பஸ் வச்சுட்டு அவங்க ஒரு 50% பஸ் வச்சா கூட ஓகே, ஒரு லெவலாக இருக்குன்னு சொல்லலாம். அவங்க மொத்த பஸ் அங்கே தான் போகணும்னா அப்போ இங்கே இந்த சரௌண்டிங்கில் ஒரு 10 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
என் பேர் பரமசிவம். இந்த கடையை வச்சு நடத்திட்டு வரோம். இந்த கடையில் தான் வேலை பார்க்கோம். ஆனால் இந்த கடை வந்து முன்னாடி வந்து இப்போ எல்லாம் kilambakkam போயிடுச்சுன்றாங்க. kilambakkam போயிடுச்சுனாலும் இங்கே வந்து ஒரு பஸ் இல்லை, ஆள் இல்லை, கூட்டம் இல்லை, வியாபாரமும் இல்லை. ஆனால் இப்போ நான் பொங்கலுக்காக வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் கிட்ட ஜாமான் வாங்கி போட்டோம். பொங்கலுக்கு வியாபாரம் பண்ணி எல்லாம் காலி பண்ணலான்னு வாங்கி போட்டோன்னா இப்போ பொங்கலுக்கே பாதி பஸ் போயிடுச்சு. சரி, இருக்க பஸ்ஸை வச்சாச்சும் இந்த இருக்க ஜாமான்லாம் ஓட்டிடலான்ட்டு முடிவு பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் எல்லா பஸ்ஸும் போயிடுச்சு. ஆனால் இப்போ இங்கே ஆளே இல்லை. இப்போ இதை வாங்கி போட்ட ஜாமான்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. எப்போ இப்போ பிளாட்பாரத்தில் போட்டு வைக்கிற ஜாமானா இது? பிளாட்பாரத்திலே போட்டு வைக்க முடியாது.
வாழ்வாதாரங்கிறது யாருக்கு மொத்தம் ஒரு 7-8,000 டிரைவர்கள்லாம் அவுட்டு. எல்லாரும் பசியும் பட்டினியுமாக கிடக்குறோம். ஏன்னா நம்ம 8,000 டிரைவருக்கு வந்து சுற்றியும் இந்த பஸ்ஸை நம்பி உள்ள தொழிலாளி தான் நான் சொல்ல முடியும். எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு போச்சு. ஆனால் இந்த சுற்றி உள்ள டிரைவர் இருக்காங்கல்ல, அவங்களையும் சேர்த்து நான் சொல்லணும். அவங்களுக்கு சுத்தமாக அவங்களுக்கும் போச்சு. இப்போ என்ன கிளாம்பாக்கத்தில் டிராஃபிக் இல்லாமல் இருக்குது. காரி முயி நான் காலையில் ஒருத்தர் ஃபோன் பண்ணி இங்கே என்ன டிராஃபிக்கில் இல்லைன்னா அவ்வளோ காரி, அவ்வளோ டிராஃபிக்கு, காரி துப்பாத அளவுக்கு டிராஃபிக்கு.
நீ முதல்ல ஒரு பிளான் பண்ணி மேம்பாலம் மாதிரி கட்டி அந்த பஸ்ஸெல்லாம் வந்து மேலே அப்படி இறங்கி அப்படி வர்ற மாதிரி பண்ணணும். இந்த பக்கம் ஏறி அப்படியே கொஞ்சம் தள்ளி போய் இறங்குற மாதிரி இருக்கணும். இந்த வசதியெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெங்காயத்தை ஓப்பன் பண்ணிக்கணும். அவங்க அப்பன் பேருக்கு சீக்கிரம் ஓப்பன் பண்ணா எனக்கு சார் உண்மையிலே பிடிக்கல சார். தமிழ்நாடு தமிழ்நாடு சொல்றதுக்கு ரொம்ப கரிச்சியாக இருக்கு. கலைஞர் நாடுன்னு மாற்றிட வேண்டியதான்.
இப்போ இங்கிருந்து நீங்க மாத்துறதுனால இப்போ என்ன ஆயிட போகுது? வளர்ச்சி ஆயிட போகுது? ஒரு வளர்ச்சியும் இல்லை இப்போ, சரிங்களா? அதை நீங்க மாத்தி நீங்க இது குறிப்பிட்ட நகரத்துல பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் நகரம் உங்களுக்கு, சரிங்களா? உங்களுக்கு இங்கேயே சென்னையிலே இங்கிருந்து நீங்க உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் மாத்திருந்தனால உங்களுக்கு போக்குவரத்து அதிகமாகும். ஸோ அங்க போனாலும் சரி, நீங்க எத்தனை பஸ் ஸ்டாண்டு நீங்க 1000 பஸ் ஸ்டாண்ட் நீங்க வச்சா கூட சரி, சுகாதாரம் பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த ஜனங்களுக்கு அந்த ஒழுக்கமும் சரி, ஒரு சாப்பிட்ட ஒரு பொருளை வந்து கண்ட இடத்துல போடுறது, அங்கங்க சிறுநீர் கழிக்கிறது, அங்கங்க அப்படியே வாந்தி எடுத்து வைக்கிறது, ரொம்ப ஒரு மாதிரியா அசுத்தமா தான் வச்சிருக்காங்க. நீங்க இப்போ கட்டியிருக்கீங்க அந்த கிளாம்பாக்கத்துல, இன்னும் 2-3 மாசம் கழிச்சு பாருங்க, அது எப்படி அசுத்தமா ஆகுதுன்னு மட்டும் பாருங்க.
வாழ்வாதாரமெல்லாம் ரொம்ப டவுன் ஆயிடுச்சுங்க. முன்னாடியாவது பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1200 ரூவா 1300 ரூவா ஓட்டுவோம். இப்போ வந்து ஒரு நாள் சம்பளம் எடுக்கிறதுக்கு 500 ரூவா கூட முடியல. இதில் வாடகை வண்டிக்காரங்களாம் இருக்கிறாங்க. வாடகை வண்டிலாம் வாடகை கொடுத்து ஓட்ட முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் அங்கே போனதுலேருந்து இவ்வளோ 40-45 கிலோமீட்டர் யாரும் அங்கேருந்து போகவும் முடியாது. பேசஞ்சர் போகிற கூட யோசிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
பஸ் ஸ்டாண்டு மாற்றுறதுனால இங்கே எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பஸ் நிலையம் இருக்கிறத, அது வந்து அவங்க அப்பா பேர் மு.க. ஸ்டாலினோட அப்பா பேர் இருக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் 40-50 கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க பஸ்ஸுங்களை. இங்கே வந்து இதை சுற்றிக்கின்ற ஆட்டோ டிரைவர், கடைகள், மூட்டை தூக்குறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க எல்லாருடைய வாழ்வாதாரம் போச்சு. மற்றபடி வந்து காலையிலேருந்து வந்து இங்கே சும்மா தான் உட்காந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு வியாபாரம் யாருக்குமே இல்லை. நமக்கு தான் ஆட்டோவுக்கு தானே இல்லை. இந்த பஸ் ஸ்டாண்டு சுற்றி குறைஞ்சது ஒரு 1000 2000 கடை இருக்கும். 1000 2000 கூலி மூட்டை தூக்குற கூலி தொழிலாக இருக்காங்க. 2000 3000 ஆட்டோ இருக்குது, 1000 கார் இருக்குது. எல்லாருடைய வாழ்வாதாரம் போயிடுச்சு.
கடை இருக்குது, 100 கடைக்கு மேலே அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணலன்னும் கடை கட்டியிருக்காங்க 100 கடைக்கு மேலே. இங்கே உள்ள ஒரு 25 கடை தான் இருக்குது. ஒரு 25 கடைக்கு அங்கே ஒதுக்கி கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும். எங்களுக்கு ஒரு 25 கடைக்காரங்களுக்கு மெயினான எல்லா கடைக்காரங்க இங்கே உள்ள கடைக்காரங்களுக்குலாம் அங்கே ஒரு கடை கண்டிப்பான முறையில் வேணும். எங்களுக்கு மெயினான கோரிக்கை தான். அந்த கடை கொடுத்தாருன்னா இங்கே உள்ள ஜாமான்லாம் போய் காப்பாற்றிவிடுவோம் நாங்கள். ஆனால் இப்போ இல்லாட்டினா ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த ஜாமான் வச்சு என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. எங்களுக்கு மெயின் கோரிக்கை அங்கே ஒரு கடை வேணும். இங்கே உள்ள கடைக்காரங்களாம் ஒரு கடை கொடுங்க. எங்களுக்கு மெயினான கோரிக்கை. அவங்க கேட்குற வாடகை நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இந்த லோக்கலில் இருக்கிறவங்களாம் எங்கள் ஊருக்கு போனால் ஒரு 10 ரூபா கொடுத்து பஸ் ஏறுவாங்க. இங்கே வந்து மப்சல் பஸ்ஸு. இப்போ ஃபுல்லாக கிளாம்பாக்கம் போனால் இங்கேருந்து அந்த 104Cன்னு ஒரு பஸ்ஸு 37 ரூபா டிக்கெட் வாங்குறாரு. அதில் இப்போ அது மக்களுக்கு ஒரு பாதிப்பு தலை. அதான் முன்ன கோயம்பேடுனாலே சென்னைனாலே கோயம்பேடு தான். சரி, இது கூட ஆம்னி பஸ் ஸ்டாண்டு கூட நம்ம சரி கவர்மெண்ட் பஸ் தான் இல்லைன்னு ஆம்னியில் புக் பண்ணி போகலான்னு பார்த்தா அவங்களும் அதே தான், இங்கெல்லாம் ஏறக்கூடாதுன்னு ரூல்ஸ் போடுறாங்க. அப்போ நம்ம புக் பண்ணி எதுக்கு? அதுக்கு நம்ம கிளாம்பாக்கமே போயிட்டு அங்கே போயிட்டு புக் பண்ணலாமே. இங்கே இருக்கிறோம் சென்னை, இது சென்னை, இங்கே தான் இருக்கிறோம் நம்ம. இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இங்கே தான் இருக்கு. இப்போ சென்னையில் பஸ் ஸ்டாண்டே இல்லை தலை, கரெக்டாக இல்லை தலை, சென்னையில் பஸ் ஸ்டாண்டே இல்லை.
அவங்க கிளாம்பாக்கத்தில் வச்சா நம்ம எப்படி, நம்ம இப்போ ஒரு 7 மணிக்கு பஸ் புக் பண்ணி வச்சுக்கோங்களேன், ஒரு 4 மணிக்கு பொறுமையாக வீட்டிலேருந்து கிளம்புவோம். இது இங்கேருந்து இப்போ வந்து கிளாம்பாக்கம் மாற்றினால இப்போ என்ன ஆச்சுன்னா, நான் வீட்டிலேருந்து இங்கே வரணும், திரும்பி இங்கேருந்து கிளாம்பாக்கம் போகணும். அது வேற இந்த பெருங்களத்தூர் டிராஃபிக்கில் மாட்டின்னு அவ்வளோதான், பஸ்ஸே மிஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
ஓலா ஊபரு இதெல்லாம் அதில் போயிடுறாங்க பாதி பேர். பாதி பேர் வேணான்னு ஓலா ஊபர் கூட போட மாட்டாங்க. ஒரு லாங்கில் ஒரு 500 ரூபா 600 ரூபா வருது அப்படின்னு பஸ்ஸில் தான் போகிறாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. குடும்பம், ஸ்கூலில் பசங்களெல்லாம் ஃபீஸ் கட்ட முடியல. எங்களுக்கும் சாப்பாடு செலவுலாம் ஆகுது ஓரளவு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
கருணாநிதி மாற்றிருங்க, நானும் பெருமையாக சொல்லிட்டு போவேன்ல. சும்மா இவங்க பேருக்காக மாற்றிட்டு இப்போ தேவையில்லாமல் மாதாவரம் எதுக்கு? மாதாவரம் எதுக்கு சார்? தென்மாநில மாதாவரம் சார். இந்த பக்கம் இருக்கிறவங்க அந்த அம்பத்தூர் இந்த பக்கம் இருக்கிறவங்க எங்கே போவாங்க? அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணு. இதுக்கு பேசாமல் கோயம்பேடே வச்சுக்கலாம்ல. கோயம்பேட்டில் எந்த கம்பெனி வரப்போகிறதில்ல, இங்கே மெட்ரோவுக்கு தான் தரப்போகிறாங்க. ஆனால் இருக்கிற கம்ப்ளீட் அத்தனை மெட்ரோ கண்ட்ரோல், அதாவது ரிப்பேரிங் அண்டு செட்டு எல்லாமே இங்கே தான் வரும். அதுக்கு தான் அதற்கு தான் இவங்க ரெடி பண்ணாங்க. எங்களுக்கு சுத்தமாக போச்சு. ஏன் மார்க்கெட்டை கொடுத்துட்டு போகலாம்ல, அது ரொம்ப பக்கம், அப்படியே கொடுத்துட்டு போகலாம்ல. ஏன் எங்களுக்கு என்ன சுத்தமாக எங்கள் வயிற்றுலேயே முன்னாடி போடணும். இவங்க என்னைக்கு வந்தாலும் இப்போ இல்லை, மோட்டார் லைனு கை வைக்காம விட மாட்டாங்க, அழிக்க விட மாட்டாங்க. Motor line, car, auto, van எல்லாம் முடிஞ்சுது.
இப்போ வெளிநாட்டு பயணிகள் வரும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முகம் சொல்லிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம அவங்க நாட்டுக்கு போனீங்கன்னா எப்படி சுத்தமா சுகாதாரமா வச்சுக்கிறாங்க, கண்ட இடத்துல எச்ச துப்பக்கூடாது, குப்பை போடக்கூடாதுன்னு. இப்ப நம்ம மட்டும் இங்க அவங்க இங்க நான் வந்தா கூட சரி சுத்தமா வச்சுக்கிறாங்க, கண்ட இடத்துல போட மாட்டேங்கிறாங்க. நம்ம மட்டும்தான் இங்க ரொம்ப அசுத்தமா வச்சுக்கிறோம். காரணம் வந்து தலைமை சரியில்லை. நம்மளுக்கு தலைமை ஒழுங்கா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இங்க இதுக்காக போடக்கூடாது, இது போட்டா ஒரு உங்களுக்கு அபராதம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மற்ற நாட்டுல இருக்கிற சட்டங்களும் இங்க வந்துச்சுன்னு வச்சுங்களேன், எதுவுமே பிரச்சனை வராது, உங்களுக்கு பயம் வரும் ஜனங்களுக்கு. ஏன்னா தண்டனைங்களுக்கு கடுமையானதான் அந்த இதுவும் தப்பும் குறையும்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கேயும் அப்படிதான் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஜனங்களுக்கு வந்து அந்த இதுவும் இல்லை. ஏன்னா சில பேர் படிச்சவங்களும் இப்படிதான் பண்றாங்க, படிக்காதவங்களும் இப்படிதான் பண்றாங்க. நம்ம பொருள் நம்ம வீடு சுத்தமா வச்சுக்கிற மாதிரி நம்ம நாட்டையும் சுத்தமா வச்சுக்கணும், சுத்திக்கிற இடமும் சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து மற்ற நாடு இதுல இருந்து நோய் தொற்று வருது, கொரோனா வருது அப்படின்னு சொல்றாங்க. நோய் தொற்றுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணமே இந்த நாடா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இங்க நீங்க இந்த கோயம்பேடுக்கு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு பாதி நோய் இங்க வந்துடும். நீங்க இப்போ சிக்னல் கிடைக்க முடியாது, போயிட்டு அங்க ஒரு துர்நாற்றம் வரும் உங்களுக்கு, ஒரு ரொம்ப அசுத்தமா இருக்கும். உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு முகம் சொல்லிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
லூலு மகால் என்ற ஒரு பணக்காரனுக்கு இந்த இடத்த ஃபுல்லா bus stand, Koyambedu bus stand ஃபுல்லா அரசாங்கம் வித்துருச்சு. அதனால அதே மாதிரி வந்து அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை வந்து ஒரு வெளிநாட்டுக்காரனுக்கு வித்துட்டாங்க. வித்துட்டு இவங்களுடைய குடும்ப வருமானத்துக்காக வந்து ரெண்டு பஸ் ஸ்டாண்டுமே விற்று பணமாக்கிட்டாங்க. அதனால இந்த வித்தவனுக்கு இந்த இடத்த ஒப்படைக்கணும் இல்லை. அதனால வந்து இதை வந்து எவ்வளோ சீக்கிரம் காலி பண்ணி தரணுமோ அவ்வளோ சீக்கிரம் அவன் இடத்த பணம் கொடுத்தவங்கிட்ட காலி பண்ணி தரணும் இடத்த. இதே மாதிரி வந்து ஆம்னி பஸ், அந்த கிளாம்பாக்கத்தில் வந்து ஆம்னி பஸ்ஸும் கவர்மெண்ட் அரசாங்க பஸ்ஸும் உள்ளே போகிறதுனால அதுக்கும் காசு தான். கார் டோக்கனு, ஆட்டோவுக்கு டோக்கனு, பைக்கு டோக்கனு எல்லாமே வந்து இந்த வெளிநாட்டுக்காரங்க வைக்கிற நிர்ணயிக்கிற டோக்கன் தான். மற்றபடி இதில் கவர்மெண்ட் வந்து தலையிடவே முடியாது. ஏன்னா அவன் ஃபுல் விலைக்கு விற்றுட்டான், கோடிக்கணக்கில் விற்றுட்டான். அதனால் வந்து விற்று இந்த அரசாங்கத்துடைய கடத்தை அடைக்கிறதுக்காக அவன் வீட்டு சொந்த செலவுக்கு வச்சுக்கிறதுக்குன்னா இந்த ஆள் பண்ணது. இது எல்லா மக்களுக்கும் தெரியும், எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும். யார் ஒருத்தன் தட்டி கேட்குறானோ அவனுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியது, அவன் வாயை அடைச்சிட்டு போயிடுறான்.
இந்த காலையிலேருந்து இது இவ்வளோ நேரம் இருக்கிற இது வரைக்கும் போனி கூட பண்ணல. ஜனங்க வரத்து இருந்தால் தான் எங்களுக்கு இங்கே தொழில் நடக்கும். ஜனங்க போக்குவரத்தே இல்லைன்னும் போது இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வேலையே இல்லைன்றப்பல ஆகிப்போச்சு. அதனால் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ஏற்கனவே வண்டிங்க வந்து நின்று நல்ல தொழில் நடந்துருது. இப்போ ஒரு ஜனம் கூட வர்றதில்ல. வண்டியை வச்சு தினமும் வந்து பஸ் ஸ்டாண்டு பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறோம். அந்த நிலைமை தான் இப்போ இங்கே பஸ் ஸ்டாண்டில் நடந்துட்டு இருக்கு.
அதை என்ன சொல்றேன், நான் கவர்மெண்ட் என்ன நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இங்கே எல்லாம் வைங்க, அது எதுவுமே நான் சொல்ல. சென்னை கோயம்பேட்டில் ஒரு 50% பஸ்ஸை போடுங்க, இங்கேருந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இங்கே மொத்தமாக வந்து கோயம்பேடே இருக்கக்கூடாது அப்படி நீங்கள் பண்ணுறீங்க. அதான் அப்படி இல்லை, இங்கே 50% யூஸ் பண்ணுங்க, அங்கே 50% யூஸ் பண்ணுங்க, அப்போ டிராஃபிக்கே இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணலாமே தான் நான் கோரிக்கை வைக்கிறேன்.
யாருமே வந்து இங்கே கோயம்பேட்டில இருந்து kilambakkam போகிறதா இருந்தால் குறைஞ்சபட்சம் 1000 ரூபாய் 1200 ரூபா ஆகும். யாரும் கொடுத்து போக மாட்டாங்க. எல்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் பஸ் ஸ்டாண்டு வரவங்க. அதனால ரொம்ப வந்து இந்த மூட்டை மூச்சி குழந்தை குட்டி இவங்கெல்லாம் வரவங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் திரும்ப போகிறாங்க. இங்கேருந்து போகிறதுனால யாருக்குமே வந்து எந்த ஒரு வாழ்வாதாரமும் கிடையாது. அதனால வந்து எல்லாமே டென்ஷனில் தான் இருக்காங்க.
கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் வந்து அவங்க எப்படி சொல்றது, அதிமுக கட்டி இது பாதியிலே விட்டாங்க. விட்டு திருப்பி இது இவங்க திருப்பி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுல வந்து அதுக்கும் பாத்தீங்கன்னா கலைஞரோட இதுதான் வைக்கிறாங்க, நூற்றாண்டு விழாங்க. ஏன்னா எவ்வளவு பேர் தியாகிகள்லாம் நம்ம நாட்டுல இருக்காங்க, சுதந்திர போராடினவங்கலாம், அவங்க பேர் வைக்கலாமா? நீங்க எல்லாத்துக்கும் நீங்க கலைஞர் பேர் கலைஞர் பேரே வச்சுட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க அங்க கட்டுறதுனால இதுல எவ்வளவு நீங்க கொள்ளடிச்சிருப்பீங்க நல்லாவே தெரியும். அது மக்கள் காசை நீங்க எவ்வளவு கொள்ளடிச்சிங்க நல்லாவே தெரியும். ஸோ அதனால வந்து இப்போ அங்க நீங்க போறதுனால வந்து இங்கிருந்து சில பேர் போறதுனால அங்க போக்குவரத்து கண்டிப்பா அதிகமாகும், சம்பிச்சு போகும். உங்களுக்கு ஒரு பர்பஸ் மாதிரி உங்களுக்கு பிதுங்கி வலியும். நீங்க மேம்பாலம் மேம்பாலம் போட்டுட்டே இருந்தாலும் சரி உங்களுக்கு அப்படிதான் ஆகும். ஒரு போக்குவரத்து கட்டமைப்பு இல்லை. முதலாவது எப்படி டிராஃபிக் எப்படி உங்களுக்கு இது பண்ணி சீரமைக்கணுங்கிறது எதுவுமே சுத்தமா கிடையாது. கண்ட இடத்துல வராங்க போறாங்க, இப்படி திரும்புறாங்க வராங்க. ஒரு டிராஃபிக் ரூல்ஸ் கூட நம்மளுக்கு பெருசா மதிக்க மாட்டேங்கிறாங்க. சொல்ற சிக்னல் போட்டாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 10 பேர் நிக்கிறாங்கன்னா அதுல ஒரு 2-3 பேர் போயிடுறாங்க.
சிட்டிக்குள்ளே இருக்கிற இந்த டிரைவர் பொழைக்க முடியும். எல்லா டிரைவரும் அவுட்டு. சிட்டிக்குள்ள நான் சொல்ல, சிட்டிக்குள்ளே இருக்கிற டிரைவர் இதை நம்பி இருக்கிற. இப்போ ஒரு 10 பேர் வர்றாங்க, ஒரு வேன் கேட்குறாங்க. நாங்கள் இதை எம்எம்டியில் போய் வேன் எடுத்துருவோம். அங்கே தான் வேன் செட் இருக்குது, சரிங்களா? இப்போ அவங்களுக்கு சுத்தமாக போச்சு.
இங்கே மட்டும் இல்லை, பக்கத்தில் அங்கேயும் கேட்பாங்க, டிராவல்ஸ்லேயும் கேட்பாங்க, ஃபுல் லைனாக கேட்பாங்க, வேன் கேட்பாங்க. வேனுக்கு எங்கே போகிறது இப்போ? இப்போ அங்கே இருக்கிறவங்க வேனுக்கு ரெடி பண்ண முடியுமா? வேன் டிரைவரும் போச்சா, கார் டிரைவரும் போச்சுங்களா, ஆட்டோக்காரரும் போச்சு. மொத்தமாக 10,000 ஆட்டோ டிரைவர் அவுட்டு. இதை நம்பி, இந்த பஸ்ஸை நம்பி பொழைச்ச 10,000 ஆட்டோ டிரைவர் போச்சு, அவ்வளோதான். இப்போ நீ மாதாவரத்தில் மாற்றி என்ன செய்ய போகிற? அவன் நேராக பைபாஸ் ஏறுவான், பைபாஸ்லேயே போயிடுவான். அவன் 20 10 டிக்கெட் இருந்தாலும் பைபாஸ் தான் போவான், 5 டிக்கெட் இருந்தாலும் பைபாஸ் தான் போவான். கீழே இறங்க முடியாது, கீழே கிடையாது, எல்லாம் மேலே. எதுக்கு தேவையில்லாம அங்கே மாற்றிட்டு அது இங்கேயே இருக்கட்டுமே. வேலூர் மாற்றும்போது மொத்தமாக மாற்றிருப்பாங்க, அப்போ பிரச்சனை இல்லாமல் போயிரும்ல. இப்போ பஸ் ஸ்டாண்டு சுத்தமாக காலி பண்ணிட்டோம், வேலூரும் அங்கே மாற்றிட்டோம், நாங்கள் இதையும் மாற்றிக்கிறோம், மாற்ற வேண்டியதானே. நைட்டு நைட்டாக கூப்பிட்டு சிவசங்கரை கூப்பிட்டு என்ன பேசுனான்னு தெரியல, உடனே காலையில் இங்கே ஓப்பன் பண்ணியாச்சு. என்னதான் பண்ணுறது சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா இது காலை டிராஃபிக் இல்லாமல் இல்லை, 3 மணி நேரம் டிராஃபிக் ஆமாம். கிளாம்பாக்கத்தில் 3 மணி நேரம் டிராஃபிக் தான். பஸ் நகரம் இல்லை, ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்களாமா. அங்கெல்லாம் ஸ்கூலு தான் மெயின், அந்த ஸ்கூல் இருக்கு சுற்றியும். இது போனதுனால அவங்க இந்த பேரண்ட்ஸு ரொம்ப அவதிப்படுறாங்க, எப்படி பிள்ளை கொண்டு ஸ்கூலில் விட்டு எப்படி கூப்பிட்டு வர்றதுன்னு.
வளரும் நாடு பட்டியலிருந்து நம்ம கண்டிப்பா நம்ம வளர மாட்டோம். கண்டிப்பா அந்த பட்டியல் நம்ம தூக்கிடுவாங்க. கண்டிப்பா நம்ம இந்த நிலைமைக்கு போனா வந்து கண்டிப்பா வளர மாட்டோம். நீங்க எத்தனை பேருந்து கட்டினாலும் சரி, நிலையம் கட்டினாலும் சரி, கண்டிப்பா வளர மாட்டோம். சுத்தம் முதல்ல சுகாதாரமா நம்ம சுத்தமா வச்சுக்கணும் எப்பவுமே. அப்பதான் நாடு உருப்படும் என்னைக்குமே.
இதில் பாதிக்கப்படுறது வந்து பொதுமக்கள் தான், சிரமப்படுறது பொதுமக்கள் தான். இவனுங்கெல்லாம் வந்து காரில் போக போகிறானுங்க, இல்லை டாக்ஸி பிடிச்சி டாக்ஸியில் போக போகிறானுங்க, இல்லை இன்னும் வேணும்னாலும் இங்கேருந்து ஃப்ளைட் விட்டா ஃப்ளைட்லேயும் போய் இறங்குறதுக்காக அவனுக்கு ரெடி காசு வச்சுக்கிறானுங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்ன பண்ணும்? சிரமப்பட்டு நடந்தோ இல்லை பஸ்லேயோ தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை. இவனுங்க ஆட்சி இருக்கிற இந்த வர எலெக்ஷனில் வந்து இவன் டெபாசிட் கூட வாங்க மாட்டான், கண்டிப்பாக வாங்க மாட்டான். இது எல்லாருக்கும் தெரியும், எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் தெரியுது.
ஆனாலும் எங்களுக்கு வேற வழி இல்லை. பஸ் ஸ்டாண்ட் முற்றுமா இங்கேருந்து போகிற வரைக்கும் நாங்கள் இங்கே தேடின்னு வந்துன்னு தான் இருப்போம். ஏதோ ஒரு சவாரி ரெண்டு சவாரி அது ஆகுமா அப்படின்ட்டு. இது ஓலா ஊபரில் வந்து ஓட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஓலா ஊபரில் 40 ரூபா 50 ரூபா காசு எடுக்கிறான் ஒரு சவாரிக்கு. எங்களுக்கு என்னன்னா அந்த 40 ரூபா 50 ரூபா சவாரி காசு எடுக்கிறத அரசாங்கமே ஓலா ஊபர் மாதிரி ஒரு ஆப்பை உருவாக்கி அந்த 40 50 அரசாங்கமே எடுத்துட்டா எங்களுக்கு அரசாங்கம் நல்லது செய்யறதுக்கு அரசாங்கத்துக்கும் ஒரு வருமானம் கிடைக்கும். நாங்களும் வந்து மன நிறைவாக வந்து உழைப்போம். கிளாம்பாக்கத்தில் ப்ரீபெய்டு, இதே ப்ரீபெய்டுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் இங்கேருந்து 32 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து போயிட்டு அங்கே போய் வண்டி ஓட்டு வரோம்னா இங்கேருந்து 32 கிலோமீட்டருக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 லிட்டர் கேஸ் போட வேண்டியதாக இருக்குது. அங்கே போயிட்டு 4 மணி நேரம் 5 மணி நேரம் க்யூவில் நிற்க வந்து சவாரி பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் அங்கே வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து இறங்கி ஆட்டோ பிடிச்சி போகலை. அப்போ இங்கேருந்து நாங்கள் மெனக்கெட்டு போனால் கூட பாக்கெட்லேருந்து காசை போட்டு போக வேண்டியதாக இருக்குது. போயிட்டு ஒன்றுமே இல்லாமல் திரும்பி வந்தால் மறுபடியும் திரும்பி வர்றதுக்கு துட்டு இல்லாத நிலைமையா இருக்குது. அதனால நாங்கள் இங்கே தற்போது இருந்துட்டு இருக்கோம். இதுதான் எங்களுக்கு சூழ்நிலை. ஸோ ஒட்டுமொத்த டிரைவர்ஸ் மட்டும் இல்லை, இதை சுற்றி நடந்த பிஸ்னஸ்ஸு, இதுக்குள்ளே இருந்த பிஸ்னஸ்ஸு எல்லாருமே அடிபட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சென்டர் பிளேஸாக இருந்தது எல்லா மக்களுக்கும். சென்னையில் வந்து எந்த மூலையில் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு சரியான ஒரு தீர்வாக தான் இருந்தது. இப்போ வந்து தாம்பரம் தாண்டி கிளாம்பாக்கன்னும் போது கிளாம்பாக்கத்துக்கு வந்து அந்த சவுத் சைடில் இருக்கிற மக்கள் வந்து போக்குவரத்துக்கு சரியா இருக்கும். ஆனால் இறங்குனா அவங்க வந்து சென்னை வர்றதுக்கு மறுபடியும் ஒரு வண்டி பிடிக்க வேண்டிய சூழல் இருக்கு. இது கிளாம்பாக்கம் அவங்க பண்ணது சரியா இருந்தாலும் போக்குவரத்தை சரி பண்ணிட்டு பண்ணிருக்கலாம். மெட்ரோ ஒர்க்கெல்லாம் முடிஞ்ச பிறகு டிரான்ஸ்போர்ட் வசதியை பக்காவாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணியிருந்தாங்கன்னா மக்களுக்கு கஷ்டம் இருக்காது. நாங்களும் வந்து சரி போக்குவரத்து உடனே ஆரம்பிச்சிருந்தோம்னா நாங்கள் கிளாம்பாக்கத்தில் போயிட்டு போனால் சரி ஒரு 3 லிட்டர் கேஸ் போனாலும் பரவாயில்லடா நம்பி போகலாம், ஒரு சவாரி ஆகுன்ற நம்பி போகலாம். இப்போ அதுக்கும் வழி இல்லாமல் இதுக்கும் வழி இல்லாமல் நடு ரோட்டில் உக்காந்துருக்கோம், என்ன வழினே தெரியாம. அரசாங்கம் தான் பார்த்து இதுக்கு எதனா ஒரு நல்ல முடிவை எடுக்கணும்.
நம்ம வண்டியில் பிரேக் அடிச்ச உடனே நிற்கிதா? சிட்டி உடனே நின்றுமா? இல்லை டிராவல்ஸ் வண்டியா? இங்கே அடிச்சா அங்கே போய் நிற்கும். அப்படிதானே ஒரு பொண்ணை கொண்டானுங்க. பிரேக் இங்கே அடிச்சா அங்கே போய் அடிச்சு பொண்ணை ஆளை விட்டு டூ வீலரில் போகிற பொண்ணு. அது யாரும் அரசு வண்டி. என்னத்தை வச்சுக்கிறீங்க நீங்கள்? மைலேஜை மட்டும் கீழே லாக் பண்ணி வச்சா மைலேஜ் இப்போ 60 கிலோமீட்டர் தான் போகும். அதை நீ லாக் பண்ணி வச்சு என்ன பிரயோஜனம்? வண்டியில் மெயின்டைன் பண்ணுங்க. செங்கோடன் இருந்தார், நல்லா மெயின்டைன் பண்ணார், அதோட போச்சு. அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு இங்கே இருக்க கிளச்சுக்காருக்கு அதில் மாற்றுவான், அதில் இருக்கிற இதில் மாற்றுவான், அப்படியே தான் போகுது. ஒரு நைட்லேயே இங்கே மாதாவரத்துக்கு என்ன பிரயோஜனம்? அதுதான் அவுட் ஆஃப் ஏரியா. அங்கே ஆட்டோ கம்மியாக கேட்பாங்களா? இங்கே என்ன வசதி இருக்குது சிட்டியில் வர்றதுக்கு? 121 பஸ்ஸை விட்டு என்ன இருக்குது? நீ மெட்ரோ ஓப்பன் பண்ணிட்டு பண்ணால் பரவாயில்ல, பஸ்ஸை விட்டுனா பரவாயில்ல. இதே மாதிரி இங்கே விடு, திருவீட்டில் விடு. திருவீட்டில் அந்த அம்மா விட்டாங்கல்ல, கன்னியாகுமரிக்கு நாகர்கோவிலுக்கு ஒவ்வொரு வண்டியும் விட்டாங்கல்ல, ஏன் அதே மாதிரி விட்டுரு. இப்போ கன்னியாகுமரி, நாகர்கோவில், மாத்தாண்டம் இங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. ராயபுரம் மக்களும் வண்ணார்பேட்டை மக்களும் திருவொற்றியூர் மக்களும் தான் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க அங்கே போகிறாங்க, அவங்களுக்கு தனி ஏரியா அது. இப்போ சாலிகிராமம் எடுத்துட்டீங்கன்னா புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, இந்த மாதிரி ஒவ்வொரு குறிப்பிட்ட ஏரியா இருக்காங்க. இப்போ நீங்கள் மாற்றினா அங்கே ஒரு 5 வண்டி அங்கே அனுப்புங்க, இல்லை 3 வண்டி அனுப்புங்க, இல்லை கண்ட்ரோல் பண்ணி ஒரு வண்டி ஃபுல்லாக அடிச்சுப்பா அடுத்த வண்டி அனுப்புங்க, ஜனம் இருக்குன்னு சொல்லி டிரான்ஸ்போர்ட் செய்யலாம். அதிகாரி அப்படியே ஏசி ரூமில் உட்காந்து ஆயா ஆட்டையை போட்டு தின்னுட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அவனுங்க அதிகாரிங்க பண்ணுற கூத்து தான் சார், பெருங்கூத்து, வேற யாரும் இல்லை. மினிஸ்டருக்கெல்லாம் தெரியாது, முதலமைச்சருக்கு கூட காதுக்கு போகாதுன்னு நினைக்கல. இந்த அதிகாரிகள் பண்ணுறது தான் அத்தனை கூத்தும். ஏன் எஸ்சிடிசியில் ஒரு எம்டிஏ ராஜினாமா பண்ணிட்டாரு, இளங்கோவனா, அது நம்ம நல்ல பேர், ராஜினாமா ஏன் பண்ணாரு? இவங்க ப்ரெஷர் தாங்க முடியல ராஜினாமா பண்ணிட்டாரு. நல்ல நேர்மையானவர் தான், ராஜினாமா பண்ணிட்டாரு. எல்லா வண்டியும் நல்லா விட்டாரு. இப்போ பாருங்க, எல்லாம் கரிசடி ஆகிப்போச்சு. ராஜினாமா பண்ண வேண்டான்னு போயிட்டாரு. அப்படி ஒவ்வொருத்தரா போனான்னு என்ன ஆகுது?
முக்கியமான ரீசன் என்ன ரீசன்?
முக்கியமான ரீசன் வந்து மொத்தம் போச்சு. நீ வந்து டிராஃபிக்ங்கிறாங்க. நீ வந்து இதை அழிச்சிருவாங்க. எப்படி சொன்ன எம்ஜிஆர் அழிச்சிருவாங்க. ரயில்வே ஸ்டேஷன் ஒன்றும் பண்ண முடியாது, மத்திய அரசு அங்கே போக முடியாது. என்ன வேணா இந்த 2.5 வருஷத்துல இந்த பாலம் கட்டிக்கலாம். இந்த பாலம் கட்டும்போது இவங்க அப்பா தான் அடிக்கல் நாட்டினார், இவர் தான் அடிக்கல் நாட்டினார். இந்த பாலத்தை ஓப்பன் பண்ணி விட்டுருக்கலாம். ஏன் விடல? இந்த 2.5 வருஷத்துல இந்த பாலத்தை ரெடி பண்ணிக்கலாம்ல. அப்போ டிராஃபிக்கே இருக்காது சார். ஏறணும் மேலே ஏறினா நேராக மாதாவரம், மதுராவில், மதுராவில் நேராக பைபாஸ் விட்டுருக்கலாமா? விட்டுருக்க வேண்டாமா? அதை விட்டு அது கலைஞர் பேரே வைங்க, கலைஞர் நூற்றாண்டு மேம்பாலமே வைங்க, வேண்டாம்னு சொல்லி. அது உண்மையிலே கலைஞர் பேர் தான் வைக்கணும். ஏன்னா அது கலைஞர் ஆட்சி காலத்துல அது அடிக்கல் நாட்டி பில்லர் போட்டது, சரிங்களா? அந்த பறக்குறெல்லாம் இதுவரை கொடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதை மத்திய அரசு மறுபடியும் நிதி வாங்கி அப்புறம் பண்ணிக்கலாம். அந்த பைபாஸ் வழி இப்போ வேற பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இது ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த 2 வருஷத்துல கலைஞர் நூற்றாண்டுலாம் அழகாக வச்சுக்கலாமே. உண்மையிலே அதை இந்த பயண பாலத்துக்கு யார் வந்தாலும் கலைஞர் பேர் தான் வைக்கணும். ஏன்னா கலைஞர்னால யார் ஏற்படலப்பா பிரிட்ஜு தான் அது. இது மதுராவில் பிரிட்ஜ் இருக்கு பார்த்தீங்களா? அது கலைஞர்னால ஆட்சியில தான் அவர் வந்தாரா மேம்பாலம் கட்டுவார், பிரிட்ஜு கட்டுவார். அவர் பேரே இருக்கு. அவர் கொஞ்சம் மக்களுக்கு நல்லது செய்யற மாதிரி பண்ணுவார். ஆனால் இப்போ கீழம்பாக்கத்துக்கு அர்ஜென்டா என்ன வேலை? அர்ஜென்ட் இப்போ அதே இல்லை, டெண்டர் கொடுத்துட்டீங்க. யாரு கொடுத்தீங்க டெண்டரு? அது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், அது சொல்லணும்னு அவசியம் இல்லை. டெண்டர் கொடுத்தீங்க, எவன் எவ்வளோ வாங்க டீ, அங்கே எவ்வளோ போண்டா, மக்கள் சாப்பிட முடியுமா நிம்மதியா? ஒரு டீ குடிக்க முடியுமா? இங்கே 12 ரூபா டீ மக்களுக்கு. டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு 10 ரூபா, அங்கே 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்களா? டிரான்ஸ்போர்ட் 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்களா? அது மேலே இருந்தால் போய் குடிக்கணும். கீழே 2 கடை, மேலே 5 கடை, வேறு வேலை இல்லைங்களா? இங்கே பாருங்க, இறங்கணும்னா டீ கடை, இந்த சிட்டி பஸ் ஸ்டாண்டு, இந்த வெளியே இந்த 9 10 கிலோமீட்டர் போனால் சென்ட்ரலு, 8 கிலோமீட்டர் போனால் எக்மோரு, 14 கிலோமீட்டர் போனால் ஏர்போர்ட்டு. இது எப்படி இருக்குது வசதி? இதை விட்டு நான் கீழாம்பாக்கம் 40 கிலோமீட்டர் மாட்டோம். வா, ஒன்றும் வேண்டாங்க, நம்ம வெளிநாடு போகிறோம், 3 ஹவர் வந்து போர்டிங் டைம். இப்போ வண்ணாரப்பேட்டை தண்டாரப்பேட்டிலேருந்து வரவங்க கிளாம்பாக்கம் போனால் 3 ஹவர் முன்னாடி கிளம்பணும், போர்டிங் டைம் மாதிரி கிளம்பணும். கிளம்புனா தான் அவங்க ரீச் ஆக முடியும். இன்னும் ரீச் ஆக முடியாது. தாம்பரம் ஏற்கனவே டிராஃபிக்கு, பல்லாவரம் டிராஃபிக்கு, வண்டலூரும் டிராஃபிக்கு, பெருங்குளத்தூரும் டிராஃபிக்கு. அப்புறம் எப்படி அவங்க போவாங்க? சல்லுன்னு போவாங்க. சல்லுன்னு எப்படி போவாங்க? 1 மணி நேரத்தில் 3 மணி நேரம் ஆகும் அவங்க போகிறதுக்கு. அதுக்கு இங்கேனாலும் 1 மணி நேரத்தில் வந்துடுவாங்க. முதல்ல வேஸ்ட், எல்லாருடைய வாழ்வாதாரம் வேஸ்ட் டோட்டலாக. இது வந்து யானையை பண்ணுற கோணையை பண்ணுறது. யானை யானை தான், எலி எலி தான், புரியுதுங்களா? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நடு தெருவில் இப்போ மோட்டார் வாகனக்காரன் நிற்கிறான். மொத்தம் 10,000 குடும்பம் நடு ரோட்டில் நிற்கிது.